ஒரு பெண் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிக்கொண்டே ஒரு நபர் கொடூரமா, மிலேச்சத்தனமா, மிருகத்தனமா தாக்குன காட்சி சோசியல் மீடியால கடந்த சில நாட்களா இலங்கையில வைரல் ஆகியிருந்தது. ஒட்டுமொத்தமா இலங்கையை உலுக்கி போட்ட சம்பவம், மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தின ஒரு காட்சின்னு சொல்லி கூட இதை சொல்ல முடியும். அந்த நபர் இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு குடும்பத்தோட தலைமறைவாகி இருந்ததா செய்திகள் வெளியாகி இருந்தது. ஏன் போலீசால் அந்த நபரை கண்டுபிடிக்க முடியாம போயிருக்குன்னு சொல்லி நிறைய கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை என்று சொல்லி ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு இந்த மாதிரியான சம்பவங்களை ஏன் கண்ணை மூடிக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கு, ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள், கேள்விகள் எல்லாம் கடந்த சில நாட்களாகவே சோசியல் மீடியால முன்வைக்கப்பட்டு வந்தது. இப்போ சோசியல் மீடியா சம்பந்தமாக கடுமையான விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த 4.5 வயதான சிறுமிக்கு சோசியல் மீடியா தான் இன்றைக்கு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கு. அந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த சம்பவத்தில் நடந்தது என்ன, அவர் எப்படி கைது செய்யப்பட்டார்ன்றதை பற்றின முழுமையான தகவல்களை இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். கடந்த சில நாட்களாக சோசியல் மீடியா பக்கங்கள் ஒட்டுமொத்தமாக இலங்கையில் இருக்கிற செய்தி ஊடகங்களாக இருந்தாலும் சரி, மற்ற மற்ற பக்கங்களையாக இருந்தாலும் சரி, அதிகமாக பகிரப்பட்ட ஒரு காட்சி, அதிக அளவில் ஷேர் பண்ணப்பட்ட கமெண்ட்ஸ், லைக் கிடைச்ச ஒரு காட்சின்னு சொன்னால் ஒரு சிறுமியை ஒரு நபர் கொடூரமாக, மிருகத்தனமாக, மிலேச்சத்தனமாக தாக்குன காட்சி தான். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த காட்சியை பார்த்துருந்தாங்க. நிறைய பேர் வந்து இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான காணொளிகளை பார்க்கக்கூடாது, பகிரக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட நிலைப்பாடு இருக்கும். இதை ஷேர் பண்ணுறது சோஷியல் மீடியாலையும் தடை செய்யப்பட்டிருக்கு. சில கட்டுப்பாடுகள் இருக்குது. ஃபேஸ்புக்கில் இருந்தாலும் சரி, யூடியூப்லேயா இருந்தாலும் சரி, அதை வந்து காட்டவும் முடியாது. இப்போ இந்த காணொலியிலேயும் என்ன நடந்ததுன்னு சொல்லி அந்த காணொலியை காட்டுறதுக்கு நான் விரும்பவும் இல்லை, அதை காட்டவும் முடியாது. நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. ஆனால் என்னதான் இந்த மாதிரியான தீர்மானங்களை நாங்கள் எடுக்கிறோம், கட்டுப்பாடுகள் இருக்குன்னு சொல்லி வச்சுக்கொண்டாலும் கூட சோஷியல் மீடியாவில் வந்து இந்த காட்சி பகிரப்பட்டிருக்கிறது தான் அந்த சிறுமிக்கு இன்றைக்கு நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கு. இலங்கையை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவை கட்டுப்படுத்துறதுக்கு சட்டங்கள் கூட கொண்டு வரப்பட்டிருந்தது. இதை நிறைய பேர் பிழையா பயன்படுத்துறாங்கன்ற விமர்சனம் கூட இருக்கு, குற்றச்சாட்டுகள் கூட இருக்கு. எப்படியா இருந்தாலும் 4.5 வயது சிறுமிக்கு நடந்திருக்கிற அந்த கொடூரமான சம்பவத்துக்கு நீதி கிடைச்சிருக்குன்னு சொன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம், மிக முக்கியமான ஒரு பங்கு சோசியல் மீடியாவுக்கு இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வைரலான இந்த காட்சி சம்பந்தமான முழுமையான தகவல்கள் ஆரம்பத்தில் தெரிய வரல. நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் பகிர்ந்து கொள்றாங்க. ஆனால் எங்கே நடந்த சம்பவம்ன்றதை பற்றின தகவல்கள் ஆரம்பத்தில் தெரிய வராமல் இருந்தது. இந்த காணொளி வெலிஓயா பிரதேசத்தில் இருக்கிற போலீஸ் நிலையத்தில் பொறுப்பதிகாரி OICக்கும் ஷேர் பண்ணப்படுது, ஒரு சிலரால் அனுப்பப்படுது. இந்த நபர் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர், இந்த பிரதேசத்தை வெலிஓயா பிரதேசத்தை சேர்ந்த நபர் தான்ன்றது அங்கே இருக்கிற போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் சொல்லப்படுது. அதுக்கு பிறகு இது சம்பந்தமான தீவிரமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுது. அந்த நபர் யாரு, அந்த குடும்பத்தினுடைய பின்னணி என்ன, எங்க இருக்கிறார்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது.
வெலியோயா பிரதேசத்தில் இருக்கிற குகுல் சமிந்த என்று சொல்லப்படுற 45 வயதான ஒரு நபர் தான் அந்த காணொலியில் இருக்கிற நபர். அவருக்கு 2 திருமணங்கள் இருக்கு. சட்ட ரீதியாக நடந்த 2 திருமணம், ஒரு திருமணம், மற்றது முறையற்ற விதத்தில் உறவுல இருந்ததா சொல்லப்படுற இன்னும் ஒரு பெண். 2 பேருக்குமே பிள்ளைகள் இருக்கிறாங்கன்றது மிக முக்கியமான விஷயம். 2 பேரும் இருந்த நேரத்தில் தான் அந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அந்த 2 பெண்களும் இந்த சிறுமி அந்த குழந்தை தாக்கப்படுறதை பார்த்து கொண்டிருந்திருக்கிறாங்க. ஒன்று தாய், இன்னும் ஒன்றும் தாய் தான், வேற குழந்தைகளோட தாயா இருந்தாலும் அந்த பெண்ணும் அந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்ததை பார்த்து கொண்டிருந்ததும் அந்த காணொலியில வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த காணொலியை பதிவு செஞ்சிருக்கிற நபர் அந்த 45 வயதான குகுல் சமிந்த் என்று சொல்லப்படுறவருடைய மகன், மூத்த மகன் என்று சொல்லப்படுது. 20 வயதான மூத்த மகன் தான் இந்த காணொலியை பதிவு செஞ்சிருக்கிறார். இதுக்கு முதல்லையும் அந்த சிறுமி பல சந்தர்ப்பங்கள்ல தாக்கப்பட்டிருக்கிறார். பல சந்தர்ப்பங்கள்ல அந்த 20 வயதான இளைஞன் சொல்லி பார்த்தும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க முடியாம போயிருக்கு. இதனால இதை பதிவு செய்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணலாம்னு சொல்லி அந்த இளைஞன் தீர்மானிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் இது வெளி உலகத்துக்கு தெரிய வருது. அந்த காணொலியில் இருக்கிற குழந்தை 4.5 வயதான ஒரு பெண் குழந்தை என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருந்தது. அந்த 45 வயதான குகுல் சமிந்த் என்று சொல்லப்படுற நபருடைய முறையற்ற விதத்தில் உறவுல இருந்ததா சொல்லப்படுற பெண்ணுடைய குழந்தை தான் இந்த 4.5 வயதான பெண் குழந்தை. அந்த சிறுமி, அந்த தாயும் அந்த இடத்துல இந்த சம்பவம் நடந்த சந்தர்ப்பத்தில் இருந்திருக்கிறா, பார்த்து கொண்டிருந்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கு. இது சம்பந்தமான விசாரணைகள் போலீசால் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு தன்னுடைய 2 அந்த பெண்களோடையும் மனைவியோடையும் முறையற்ற விதத்தில் உறவுல இருந்த அந்த பெண்ணோடையும் குகுல் சமிந்த் என்று சொல்லப்படுற நபர் வெலியோயா பிரதேசத்திலிருந்து அரிசிமலை என்று சொல்லப்படுற புல்மோட்டை அரிசிமலை பிரதேசத்துக்கு தப்பி ஓடி இருக்கிறாரு. இவரை கண்டுபிடிக்கிறதுக்கான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுது. குறிப்பா முல்லைத்தீவு குற்றத்தடுப்பு பிரிவும் STFம் போலீஸ் விசேட அதிரடிப்படையும் சேர்ந்து தேடுறதுக்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்துறாங்க. பல தரப்புலையும் இருந்து இது சம்பந்தமான தகவல்கள் போலீஸுக்கு கிடைச்சு கொண்டே இருந்தது. குறிப்பா அந்த நபர் சட்டவிரோதமான மதுபானையில வெளிப்படையா சொல்ல போனா கசிப்பு குடிக்கிற ஒரு நபர் என்று சொல்ற தகவல்கள் எல்லாமே போலீஸுக்கு கிடைச்சு கொண்டிருந்தது. முச்சக்கர வண்டியில தான் அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு நபர், இவர் இந்த பிரதேசத்துல தான் தங்கியிருக்க முடியும் என்ற தகவல் போலீஸுக்கு தெரிய வருது. புல்மோட்டையில அரிசிமலை பகுதியில ஒரு வீடு சுற்றி வளைக்கப்படுது. போலீஸ் அந்த வீட்டை சுற்றி வளைச்சு ஜன்னலுக்குள்ளால பார்க்குற நேரத்துல 2 பெண்களோடையும் அந்த நபர் ஒரு அறைக்குள்ள இருந்தது போலீஸுக்கு தெரிய வருது. அந்த வீடு முற்றுமுழுதா சுற்றி வளைக்கப்பட்டு கதவை போய் போலீஸ் தட்டுறாங்க. அதுக்கு பிறகு அந்த நபர் கைது செய்யப்படுறார். 45 வயதான குகுல் சமிந்த் என்று சொல்லப்படுற நபர் மட்டும் கிடையாது, அவரோட சேர்த்து அந்த 2 பெண்களும், அவருடைய மனைவியும் முறையற்ற விதத்தில் தொடர்பில் இருந்த மற்ற பெண்ணும், அதோட சேர்த்து இன்னும் 2 பேர், வீடு கொடுத்து உதவி செய்த ஒரு நபரும் சாப்பாடு கொடுத்து உதவி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இன்னும் ஒரு நபர், மொத்தமாக 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த 5 பேரும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதுக்கு பிறகு 19ஆம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. தொடர்ச்சியான விசாரணைகள் இப்போ இது சம்பந்தமா இன்னும் தீவிரமான விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனால் ஏன் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை இது சம்பந்தமா எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருந்ததுன்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஒரு போலீஸ் பிரிவும் இருக்கு. போலீஸ் பிரிவுலையும் இந்த சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை ரெண்டும் சேர்ந்து இயங்கி வருது. இது சம்பந்தமான முறைப்பாடுகள் அவங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த காணொலி 2-3 நாட்களுக்கு முதலேயே வைரல் ஆகி இருந்தது. அது சம்பந்தமான முறைப்பாடுகள் அவங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கூட எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படலை என்ற ஒரு குற்றச்சாட்டு கூட இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அப்படியா இருந்தாலும் அந்த 5 பேரும் கைது செய்யப்பட்டு இப்ப விளக்கமறியல்ல வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல குறிப்பா 4.5 வயதான அந்த சிறுமி சட்ட மருத்துவ அதிகாரியிட மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டதுக்கு பிறகு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய அனுராதபுரம் குழந்தைகள் காப்பகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. மிலேச்சத்தனமா கொடூரமா தாக்கப்பட்ட அந்த சிறுமி எந்த விதமான ஆபத்தும் இல்லாம பாதுகாப்பா மீட்கப்பட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமான ஒரு தகவல். இதே நேரம் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அமைச்சரவையில ஒரு மிக முக்கியமான சட்ட திருத்தத்தை மேற்கொள்றதுக்கான அனுமதி கிடைக்குது. இந்த யோசனையை முன் வச்சது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் 2 பேரும் சேர்ந்து இந்த யோசனையை அமைச்சரவையில முன் வச்சிருந்தாங்க. குறிப்பா குற்றவியல் சட்டத்தை திருத்துறது சம்பந்தமா, சட்ட பிரிவுகளை திருத்துறது சம்பந்தமா, என்னன்னு சொன்னா சிறுவர்கள் குழந்தைகள் தாக்கப்பட்டது சம்பந்தமான சில சம்பவங்கள் கடந்த சில நாட்களா தொடர்ச்சியாகவே பதிவாகி வருது. குறிப்பா வவுனியாவிலையும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. அதுவும் சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தின சம்பவம். பிறகு நிறைய குழப்பங்கள், சர்ச்சைகள் கூட அந்த சம்பவத்தை சுற்றி ஏற்பட்டிருந்தது. இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாகவே நடந்து வருது. இதை கட்டுப்படுத்தணும் என்ற நோக்கத்துல இந்த சட்டத்தை திருத்துறதுக்கான யோசனை அமைச்சரவையில முன்வைக்கப்பட்டு ஏப்ரல் 29ஆம் தேதி அதுக்கான அனுமதியும் கிடைச்சிருக்கு. இலங்கையில சிறுவர்களை குழந்தைகளை தண்டிக்கிறதுக்கு உடல் ரீதியா தாக்க முடியாது என்ற சட்டத்தை கொண்டு வரதுக்கு யோசனை முன்வைக்கப்பட்டு அதுக்கான அனுமதி கிடைச்சிருக்கு. ஆனா பாராளுமன்றத்துல இது சட்டமா இயற்றப்பட வேண்டியிருக்கின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு பிறகு பாடசாலைகளையும் அந்த சட்டம் கொண்டு வரப்படுமா இருந்தா வீட்டிலேயோ பாடசாலைகள்லையோ சிறுவர்களை தண்டிக்க முடியாது, உடல் ரீதியில தண்டிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அது ஒரு குற்றவியல் சட்டமா பார்க்கப்படும். இப்போ இதுவரைக்கும் அப்படியான ஒரு சட்டம் இல்லையாண்டு கேட்டால் கிடையாது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குழந்தைகளை தண்டி காட்டி அவங்க திருந்த மாட்டாங்கன்ற மாதிரியான ஒரு பொதுப்படையான கருத்து பலர் மத்தியில் இருக்கு. ஆனால் வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய தண்டனையாக பார்க்கப்படும், சிறை தண்டனை விதிக்கப்படும். அது மட்டும் கிடையாது, அந்த பெற்றோர் குழந்தையை தாக்குற பட்சத்தில் குழந்தை பெற்றோர்கிட்ட பிரிக்கப்பட்டு குழந்தைகள் காப்பகத்தில் ஒப்படைக்கப்படுற ஏராளமான சம்பவங்கள் வெளிநாடுகளில் பதிவாகி இருக்கு. அதே மாதிரியான ஒரு நடைமுறையை சட்டத்தை கொண்டு வரதுக்கு தான் இலங்கையிலையும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வாரதா சொல்லப்படுது. அமைச்சரவையில் இதுக்கான அனுமதி கிடைச்சிருந்தாலும் அது பாராளுமன்றத்தில் சட்டமாக நிறைவேற்றப்பட இருக்கு. 119 இல்லாட்டி 109 என்று சொல்லப்படுற 2 தொலைபேசி இலக்கங்கள் போலீசால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு சிறுவர் வன்முறை சம்பவங்கள் சம்பந்தமான முறைப்பாடுகளை பதிவு செய்ய முடியும். அந்த விவரங்களை, உங்களுக்கு தெரிஞ்ச விவரங்களை நீங்கள் சொல்ல முடியும். சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வாக்குறுதி போலீசால் இப்போ கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காட்சியை பதிவு செஞ்சு பதிவேற்றின அந்த 20 வயதான இளைஞனுடைய செயலை பாராட்டி அவருக்கு பரிசு கொடுக்கறதுக்கு இலங்கை போலீஸ் திணைக்களம் முன் வந்திருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனால் 4.5 வயதான சிறுமிக்கு ஒரு அநீதி நடந்து மிக கொடூரமான மிலேச்சத்தனமான மிருகத்தனமான சம்பவம் நடந்து ஒரு சில நாட்களுக்கு பிறகுதான் அந்த நபர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த சிறுமி அனுராதபுரம் குழந்தைகள் காப்பகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறான்றதும் மிக முக்கியமான ஒரு விஷயம். இதே மாதிரியான சம்பவங்கள் உங்களுடைய பகுதிகளிலையும் நடக்காம பார்த்துக்கொள்றதா இருந்தால் அந்த தொலைபேசி இலக்கங்களை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமான தகவல்களை நீங்கள் சொல்ல முடியும். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோடு சந்திக்கலாம். வணக்கம்.